Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Ammu's homestyle. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குங்க. புரட்டாசி மாதம்னா பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் குறிப்பிட்ட இந்த புரட்டாசி மாதத்துக்கு மட்டும் என்ன அப்படி ஒரு சிறப்பு, அந்த மாதத்தில் பெருமாளை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். புரட்டாசி மாதம் புண்ணிய பலன்களை தரக்கூடியதுங்க. பாவங்களை போக்கி நன்மைகளை வழங்கக்கூடிய மாதம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறது உண்டுங்க. புரட்டாசி மாத வழிபாட்டுக்கு அப்படின்னு தனியாக கட்டுப்பாடுகளும் இருக்குங்க. குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளிலும் சரி புதன்கிழமைகளிலும் சரி பெருமாளை வழிபடுவது நமக்கு சிறப்பான பலனை தருங்க. புரட்டாசி மாதத்தில் எல்லா பெருமாள் கோவிலும் பக்தர்கள் கூட்டம் வந்து அப்படியே அலை மோதுங்க. புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதமாக மாறியது எப்படி? புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? பெருமாளை புரட்டாசி மாதத்தில் எப்படி நாம் வழிபடணும்? பெருமாள் நம்மக்கிட்ட உண்மையாக எதிர்பார்க்கறது என்ன? நாம் எப்படி வழிபட்டால் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? இந்த விஷயத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாத சனிக்கிழமை வந்தால் எல்லார் வீட்டிலும் கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா அப்படின்ற நாமம் நிச்சயமாக உச்சரிக்கப்படுங்க. பகவத்கீதையில் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு தான் கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லுவார். ஆனால் மார்கழியை விட புரட்டாசியை தான் பெருமாளுக்குரிய மாதமாக குறிப்பிட்டு விரதமிருந்து நாம் வழிபடுறோம். எதனால் புரட்டாசி மாதமும் புரட்டாசி சனிக்கிழமையும் சிறப்புடையதாக ஆனது? புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத சின்னதாக ஒரு ஸ்டோரி மூலம் தெரிஞ்சுக்கலாங்க. முன்னொரு காலத்தில் தொண்டைமான் அப்படின்ற மன்னர் வந்து வாழ்ந்துட்டு வராரு. அவர் வந்து பெருமாளோட தீவிர பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாள் சிலை ஒன்றை பிரதிஷ்டை செய்து அதுக்கு தினமும் தங்கம் மற்றும் வெள்ளி புஷ்பத்தால் பூஜித்து பெருமாளை வழிபடுவது அவரோட வழக்கங்க. வழக்கம் போல் ஒரு நாள் காலையில் எழுந்த மன்னன் குளிச்சுட்டு பெருமாள் விக்கிரகத்துக்கு முன்னாடி உக்காந்து தயாராக இருக்கும் பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்குறார். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் சரி வெள்ளி புஷ்பங்களும் சரி வாசனை மிகுந்த மலர்களும் சரி திடீர்னு களிமண் பூக்களாக மாறி போச்சுங்க. மன்னன் வந்து புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களை முதல் முறை போடும்போதும் அந்த பூ வந்து களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் வந்து விழுதுங்க. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறார் மன்னன். அப்போதும் தங்க பூக்களும் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறிடுதுங்க. மன்னருக்கு ஒரே குழப்பம். ஆரம்பித்த பூஜையை பாதியிலே நிறுத்த முடியாது அப்படின்றதுனால அரைகுறை மனசோட பூஜையை வந்து நிறைவு செய்கிறார். இந்த நிகழ்வு பற்றி யாரிடம் கேட்டு விளக்கம் பெறுறது அப்படின்னு தெரியாமல் குழம்பிய மன்னனோட மனசில் தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கிறோமோ அப்படின்ற கேள்விகள் வந்து வருதுங்க. அதனால் ராத்திரி தூங்கும்போது பெருமாளை வந்து வேண்டிக் கொள்கிறார் மன்னன். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போகிறார் மன்னன். தன்னுடைய பக்தனோட வேண்டுதலை கேட்ட பெருமாள் வந்து மன்னனோட கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். மன்னனுக்கு தூக்கமும் கலைஞ்சு போதுங்க. மறுநாள் அதிகாலையில் எழுந்த மன்னன் வேலையாட்களை அனுப்பி நாட்டில் பீமா யார் அப்படின்னு விசாரிச்சுட்டு அவர் வாழும் இடத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவங்களும் கண்டுபிடிச்சிடுறாங்க. பீமா அப்படின்றவர் வயது முதிர்ந்த ஒரு குயவன். இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன் தாங்க. ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மாறாக மனசார தினந்தோறும் பெருமாளை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வர்றார் இந்த குயவன். குயவன் எப்படி பெருமாளை வழிபடுறார் அப்படின்றத தெரிந்து கொள்ள குயவனை வந்து தூரத்தில் நின்று கொண்டு மன்னர் வந்து பார்க்குறாருங்க. அந்த குயவன் பானை செய்து கொண்டு இருக்கிறார். பானை செய்யும் போதே கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா அப்படின்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயம் பார்த்து அவருக்கு முன்னால் வந்து பெருமாள் காட்சி தரார். பெருமாளை பார்த்து அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்க. தன்னோட கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களை போட்டு அந்த குயவன் வந்து வணங்குறாருங்க. கோவில் கட்டி தங்கத்தால் சிலை வடித்து தங்கம் மற்றும் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்யும் தன்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கல. ஆனால் சாதாரண குயவன் இவன் பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பெருமிதம் அடைகிறார் மன்னர். பக்தி அப்படின்றது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் இல்லைங்க. நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனமும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு அப்படின்றத மன்னர் வந்து மனசார உணர்றாருங்க. பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சமும் கிடைக்குதுங்க. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்னைக்கு யார் பெருமாளை நினச்சி கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்குங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா அப்படின்ற பெருமாளோட திருநாமத்தை உச்சரிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் கண்டிப்பாக மோட்சம் அப்படின்றது உறுதிங்க. இப்போ வந்து புரட்டாசி மாதத்தோட தனி சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதத்தில் வர முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நாம் எப்படி வழிபாடு செய்யணும், பெருமாளை எளிய முறையில் கூட வழிபாடு செய்யலாங்க. அதோட அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கான மகாலய பட்சத்தில் வர மகாபரணி தீபமும் வருதுங்க. அதை பற்றியே நாம் தெரிஞ்சுக்கலாங்க. புரட்டாசி மாதம் பெருமாளோட அருளை பெறுவதற்கான ஒரு மாதம். அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளோட அருளோட நவகிரகங்களுடைய அருளையும் பெற்றுத்தரக்கூடிய காலங்க.
இந்த வருஷம் ரொம்ப விசேஷமான பல சிறப்புகள் ஒன்றாக இணைந்து வரும் நாளாக புரட்டாசியோட எல்லா சனிக்கிழமையும் அமைஞ்சிருக்குங்க. இந்த புரட்டாசியில் 4 சனிக்கிழமை வருதுங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில பெருமாளையும் முன்னோர்களையும் எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் நமக்கு பெருமாளோட முழு அருளும் கிடைக்கும், புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது, அதை நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புரட்டாசி மாதமே சிறப்பான மாதம். இதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளும் ரொம்ப ரொம்ப அற்புதமானவை. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதமிருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதனால புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அதோட புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை பக்தியோடு வழிபடுறவங்களுக்கு சனியினால் ஏற்படும் தோஷங்கள் மட்டும் இல்லைங்க, எப்படிப்பட்ட கிரக தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி வருதுங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் மகாபரணியும் சேர்ந்தே வருதுங்க. புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதி வருது. இது ஏகாதசியோட வரும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்றதுனால ரொம்ப விசேஷமானதுங்க. புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை வந்தது அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வருதுங்க. இது நவராத்திரி காலத்தோட இணைந்து வருதுங்க. புரட்டாசி நாலாவது மற்றும் கடைசி சனிக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி வருதுங்க. இது பெருமாளுக்கே உரிய திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமி நாளோட இணைஞ்சு வருதுங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில பெருமாளுக்கு தலிகை இடும் பழக்கம் நிறைய பேருக்கு உண்டுங்க. சிலர் தலிகையோட மாவிளக்கம் சேர்த்து படைச்சு வழிபடுவாங்க. பெருமாளுக்கு தலிகையிடும்போது பூஜை அறையில பெருமாளோட படத்துக்கு துளசி மற்றும் மலர்கள் கொண்டு நம்ம அலங்கரிக்கணும். ஒரு டம்ளர்ல துளசி தீர்த்தம் வச்சு பழங்கள் இதெல்லாமே வைக்கணுங்க. பெருமாள் படத்துக்கு முன்னாடி சாமியை நோக்கி இருக்கிறது போல வாழை இலை போட்டு 5 வகையான சாதங்கள் செய்து படைக்கலாம். சக்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம். இந்த சாதங்களை இலையில அப்படியே வைத்தும் வழிபடலாம், அல்லது அந்த சாதங்களை கொண்டு பெருமாளோட உருவம் அமைத்தும் வழிபடலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததுங்க. பெருமாளுக்கு நைவேத்தியமாக மிளகு சீரகம் சேர்த்து செய்யும் உளுந்து வடை, சுண்டல், பானகம் இதெல்லாமும் படைச்சு வழிபடலாங்க. முடிஞ்சவங்க மாவிளக்கு இட்டும் படைக்கலாம். 5 வகையான சாதம் செய்யும் பழக்கம் இல்லாதவங்க வீட்டில் சாதாரணமாக செய்கிற சாம்பார், கூட்டு, பொரியல், பாயசம் இதெல்லாம் இலையில பரிமாறி அதை பெருமாளுக்கு படைத்தும் வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எது வேணுமானாலும் சொல்லி வழிபடலாம். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற உயர்வான மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாங்க. இந்த வருஷம் மகாலயபட்சம் கிரகணத்தோட தொடங்குதுங்க. பொதுவாக கிரகண நேரத்தில் முன்னோர்களுடைய ஆற்றல் அப்படின்றது அபரிமிதமாக இருக்குங்க. இந்த வருஷம் புரட்டாசி முதல் சனிக்கிழமையோடு மகாபரணியும் சேர்ந்து வருதுங்க. கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாசத்துல வரும் பரணி நட்சத்திரங்களை மட்டும்தான் மகாபரணி அப்படின்னு நம்ம சிறப்பித்து சொல்லுவோம். சூரிய பகவான் கேதுவோட இணைந்து கன்னி ராசியில இருக்கும்போது இந்த ஆண்டு மகாபரணி வருதுங்க. இது முன்னோர்களுக்கு மோட்சத்தை வழங்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. வாழ்நாளில் இதுவரை முன்னோர் வழிபாட்டை செஞ்சதே கிடையாது அப்படின்றவங்க இந்த நாளில் ஒரு கைப்பிடி அளவு சாதத்தோட எள் கலந்து காகத்துக்கு வைக்கிறதுனால முன்னோர்களுடைய ஆசை அப்படின்றது பரிபூரணமாக கிடைக்குங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையுங்க. நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் போது குலதெய்வம் அப்படின்றது வீட்டுக்கு வருவதோட தெய்வமாக மாறி நம்முடைய குடும்பத்தை காத்து கொண்டிருக்கும் தெய்வங்கள் இதுவரை விலகி சென்றிருந்தாலும் கூட இந்த நாளை நாம் வழிபட்டோம் அப்படின்னா அவங்களையும் வீட்டுக்கு வர வைத்து அருள் செய்ய வைக்கும் அற்புதமான நாள் அப்படின்றது இந்த மகாபரணிங்க. தயவு செய்து இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளோட வழிபாடும் முன்னோர்களுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.